திரு jayakanthan அவர்களின் சிறுகதை சுமைதாங்கி. காலனின் தூதுவன் போல் ஒரு போலீஸ்காரன் அந்த காலனிக்குள் வந்து ஒவ்வொரு வீடாக கேட்டான். கேட்டான் கேட்டானா? அவன் தன் நெஞ்சும் உடலும் பதைபதைக்க ஒவ்வொரு வீட்டின் முன்பும் நின்று, அம்மா, உங்க வீட்டில் ஏதாவது குழந்தை, ஆம்பளை குழந்தை, 10 வயசு இருக்கும், காக்கி நிஜாரும் வெள்ளை சட்டையும் போட்டுக்கிட்டு உண்டுங்களா என்று திணறினான் போலீஸ்காரன். வீட்டு கொடியில் துணி உலர்த்தி கொண்டிருந்த அந்த அம்மாளை பார்க்கும்போது அவன் கண்கள் கலங்கின. அவள் போலீஸ்காரனை பார்த்து, ஏன் இருக்கா, என்ன விஷயம்? ஏலே ஐயா, இங்கே வா என்றதும் உள்ளிருந்து ஒரு பையன் ஓடி வந்து போலீஸ்காரனின் தலையை கண்டதும் நான் வரமாட்டேன் என்று பயந்து உள்ளே ஒளிந்து கொண்டான். எதுக்குடா ஐயா பயப்படுற, ஒன்றும் பண்ண மாட்டாரு, வா என்று பையனை அழைத்தாள் தாயார். போலீஸ்காரன் பெருமூச்சு விட்டான். கூப்பிடாதீங்கம்மா, இருக்கட்டும். தோ அங்கே ஓவர் பிரிட்ஜு கிட்ட லாரியில சிக்கி ஒரு பையன் போயிட்டாம்மா, அப்படியே மண்டை செதறி போச்சம்மா என்று சொல்ல முடியாமல் சற்று நேரத்துக்கு முன் தன் பாவம் செய்த விழிகளால் கண்டதை எண்ணும் போதே போலீஸ்காரனின் உடம்பு சிலிர்த்தது. ஐயோ தெய்வமே, அப்புறம் என்னாச்சு புள்ள உசுருக்கு என்று அவள் கேட்டு முடிக்கும் முன் மற்றொரு பெருமூச்சையே பதிலாக சொல்லிவிட்டு நகர்ந்தான் போலீஸ்காரன். அங்கிருந்து போகும்போது, இந்த காலனியிலே இருக்கிற புள்ளதான்னு சொன்னாங்க, புள்ளைங்களை ஜாக்கிரதையா பார்த்துக்குங்கம்மா என்று சொல்லிவிட்டு அடுத்த வீட்டின் முன் நின்று ஒரு பெரிய சோகத்தை எதிர்நோக்கி தவிக்கும் தனது நெஞ்சை இறுக்கி பிடித்து கொண்டே, அம்மா, உங்க வீட்டில் ஏதாவது குழந்தை என்று ஆரம்பித்தான் போலீஸ்காரன். எங்க வீட்டில் குழந்தையே கிடையாதே என்றாள் வீட்டுக்குள்ளிருந்து வந்தவள். அம்மா, நீ புண்ணியவதி என்று அந்த பெறாதவளை எண்ணி மனதுள் பெருமைப்பட்டவாறே பெற்று வளர்த்து இன்று தெருவிலே ரத்தமும் சதையுமாய் தன் செல்வத்தை சூறையிட்டு விட்ட குழந்தைக்குரிய பாவியை தேடிச் சென்றான் போலீஸ்காரன். ஒவ்வொரு வீட்டின் முன் நிற்கும் போதும் அது அந்த வீடாய் இருக்கக்கூடாதே என்று அவன் மனம் பிரார்த்தித்தது. ஒவ்வொரு பெண்ணை பார்க்கும் போதும் ஐயோ, இவள் அந்த தாயாய் இருக்க வேண்டாமே என்று அவன் இதயம் கெஞ்சியது. எப்படி இருந்த போதிலும் இந்த காலனிக்குள் ஏதோ ஒரு வீட்டில் யாரோ ஒரு தாயின் இதயத்தில் அந்த டைம் பாம் நேரம் வந்ததும் வெடித்து சிதறத்தான் போகிறது என்ற நினைப்பு வந்ததும் போலீஸ்காரன் தயங்கி நின்று திரும்பி போய்விடலாமா என்று யோசித்தான். அந்த சோகத்தை தன்னால் தாங்க இயலாது என்ற நினைப்பிலேயே அந்த காட்சி அவன் மனத்தில் உருவாகி உடம்பும் முகமும் வேர்த்து நாக்கு உலர்ந்தது. ஒரு வீட்டின் திண்ணை மேல் உஸ் என்று ஆசுவாச பெருமூச்சுடன் உட்கார்ந்து தொப்பியை கழற்றி கர்ச்சீஃபால் முகத்தையும் கழுத்தையும் துடைத்து கொண்டான்.
திரும்பி போய்விட்டால் என்ன என்று மனசு மீண்டும் உறுதியற்று குழம்பியது. நான் போய்விட்டால் அதனால் அந்த குழந்தைக்கு ஒரு தாய் இல்லாமல் போய்விடுவாளா? ஐயோ, அது தாயில்லா குழந்தையா இருக்கக்கூடாதா? ஒருத்தி 10 மாசம் சுமந்து பெத்த குழந்தையை இப்படி கேள்வி முறை இல்லாம எடுத்துக்க கடவுளுக்குத்தான் என்ன நியாயம்? சீச்சி, கடவுள்தான் உயிருங்களை படைக்கிறாரு. இந்த யமன் தான் யமனை உண்டாக்கினது யாரு? அவன் இப்படி அக்கிரம பண்ண அந்த கடவுள் எப்படி சம்மதிக்கிறாரு? அந்த கடவுளே 10 மாசம் சுமந்து பெத்திருந்தா தெரியும் எப்படித்தான் தாங்க போகுதோ அந்த பெத்த வயிறு. மனுஷன் சாகிறது பெரிய சோகம் இல்லை, அதை பார்த்து மற்றவங்க துடிக்கிற கோலம் இருக்கே. அட கடவுளே! ஊரிலே தான் ஒவ்வொருத்தியும் 1க்கு 10 பெத்து வச்சிருக்காளே, ஒன்று போனா தான் என்ன? ஐயோ, அப்படியும் நினைக்க முடியுமா? முடியாது முடியாது. பெறாத என்னாலேயே, பிள்ளை பாசம்னா என்னான்னு தெரியாத என்னாலேயே, யாருதோ போச்சு நமக்கு என்னான்னு இருக்க முடியாத மனுஷ மனசுக்கு தன்னோடதே போச்சுன்னா, நேரமும் காலமும் வந்து கிடப்பா கிடந்து போனாலும் பரவாயில்ல, இப்படி திடீர் கொள்ளையிலே அள்ளி கொடுக்க பெத்த மனசு தாங்குமா? ஐயோன்னு ஒரே அலறலே அவ உசுரே போயிடுமே. அட தெய்வமே, சாவுன்னு ஒன்று இருக்கும்போது பாசம்னு ஒன்னையும் ஏண்டாப்பா உண்டாக்கின? கொஞ்ச நாளைக்கு முன்னே சிட்டுக்குருவி மாதிரி ஒரே சந்தோஷமா பறந்து திரிஞ்சு ஓடிக்கிட்டு இருந்தானே. கையிலே ஐஸ்கிரீம் குச்சியை பிடிச்சிக்கிட்டு ஓடியாந்தான். நான் தான் பாவி பார்த்துக்கிட்டு நிற்கிறேனே, அது நடக்க போகுதுன்னு தெரியுது. விதிதான் என் கையை காலை வாயை எல்லாம் கட்டி கண்ணை மட்டும் திறக்க வச்சு எவ்வளவு கோரமான விளையாட்டை நடத்தி காட்டிடுச்சு. பையன் கத்தினானா? ஊஹும், அதுக்குள்ளே வந்துடுச்சே சாவு. போற உசுறு ஐஸ்கிரீமுக்காக இல்லை தவியா தவிச்சிருக்கும். சாவுல இருக்கிற கோரமே அதுதான். திடீர்னு வந்து சாதாரண அல்ப ஆசையை பெருசாக்கி ஏமாத்திடும். இன்னும் இவ்வளவு நாழிதான்னு முன்னெச்சரிக்கை கொடுத்து வந்துச்சுன்னா மனுஷன் சந்தோஷமா செத்துடுவானே. அது பொறுக்குமா அந்த கொலைகார தெய்வத்துக்கு? சாவும்போது எல்லா உசுருங்களுக்கும் ஒரு ஏமாத்தம்தான் மிஞ்சி நிற்கும் போல இருக்கு. ஆமா, இருக்கும்போது எவ்வளவு அனுபவிச்சாலும் சாகும்போது கிடைக்க போறது ஒரு ஏமாத்தம்தான். ஐயோ, என்ன வாழ்க்கை! அந்த மாதிரி தான் அன்னைக்கு ஒரு நாள் ஸ்டேஷன்லேயே ஒரு சிட்டுக்குருவி கீச்சு கீச்சுன்னு கத்திக்கிட்டு பொட்டையோட ஒரே சேட்டை பண்ணிக்கிட்டு திரியறப்பெல்லாம் இன்ஸ்பெக்டர் ஐயா கூட வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பார். பொட்டை மேலே ஆண் குருவி திடீர்னு எங்கிருந்தோ விசுக்குன்னு பறந்து வந்து தாவி ஏறினப்போ அந்த கழுதை காய்ச்சி மூச்சுன்னு கத்திக்கிட்டு எதிர்ச்சுவத்தில் இருந்த ஒரு பொந்தில் போய் உட்காந்துக்கிட்டு கிரீச்சு கிரீச்சுன்னு ஏக்கம் காட்டிச்சு. அந்த ஆணுக்கு ஏமாந்த வெறியிலே படபடன்னு நெஞ்சு அடிச்சுக்குது. உடம்ப சிலுப்பிக்கிட்டு ஒரு நிமிஷம் பொட்டைய முறைச்சி பார்த்துது. அந்த பார்வையிலேயே பொட்டைக்கு மனசு மாறி போச்சு. மனசு மாறினப்புறம் இந்த சனியனே ஆண் குருவி கிட்ட போயிருக்க கூடாதா, பொல்லா கழுத மவளுது.
அந்த பொந்திலேயே வெக்கப்பட்டுக்கிட்டு திரும்பி உட்காந்துக்கிடுச்சு. அது திரும்பினது தான் தாமசம். விருட்டுன்னு ஒரு பாய்ச்சல் பாஞ்சுது ஆணு. நானும் இன்ஸ்பெக்டரும் நடக்க போகிற காரியத்தை பார்க்கறதுக்கு தயாராக திரும்பினோம். இன்ஸ்பெக்டர் என்னை பார்த்து கண்ணை சிமிட்டினாரு. அதுக்கு என்னங்க, எல்லா உசுருங்களுக்கும் உள்ளது தானேன்னே. நான் சொல்லி வாய் மூடலை. கிரீச்சுன்னு ஒரு சத்தம். ஆண்குருவி பொட்டுன்னு என் காலடியிலேயே வந்து விழுந்தது. தலை பூரா செவ செவன்னு ஒரே ரத்த களரி. ஐயோ கடவுளேன்னு அண்ணாந்தே. கட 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 கடன்னு சாவோட சிரிப்பு மாதிரி அந்த பழைய காலத்து ஃபேன் சுற்றிக்கிட்டு இருக்குது. இன்ஸ்பெக்டர் எந்திரிச்சு ஓடியாந்து அதை கையில் எடுத்தாரு. போயிடுச்சு ஐயா, நீ சொன்னியே இப்போ எல்லா உசுருங்களுக்கும் உள்ளதுதான்னு, சாவை பற்றி தானே சொன்னேன்னு கேட்டுக்கிட்டே ஜன்னல் வழியாக அதை தூக்கி வெளியே போட்டார். அந்த ஆண் குருவி ஃபேனில் அடிபட்டு செத்தது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த பொட்டை எதையோ எதிர்பார்த்து காத்திருந்த அந்த பொட்டைக்குருவி தவிச்ச தவிப்பு இருக்கே, ஐயோ ஐயோ. அப்போத்தான் தோணுச்சு, கடவுள் ரொம்ப கேவலமான கொலைகாரன், கடை கெட்ட அரக்கனும் இல்லாத சித்திரவதையை ரசிக்கிற குரூர மனசு படைச்சவன். இல்லைன்னா சாவுன்னு ஒன்று இருக்கும்போது பாசம்னு ஒன்றை உண்டாக்குவானா? வாங்கின ஐஸ்கிரீமை தின்னு முடிக்கிறதுக்குள்ள ஒரு குழந்தைக்கு சாவு வரலாமா? அட இறக்கமில்லாத தெய்வமே, உன்னைத்தான் கேட்குறேன், வரலாமா சாவு? அவ்வளவு அவசரமா? குழந்தை கையிலேந்து விழுந்த ஐஸ்கிரீம் கரையிறதுக்குள்ள உசுறு கரைஞ்சு போயிடுச்சே. மனசு என்னென்னவோ எண்ணி எண்ணி தவிக்க திண்ணையிலேயே வெகுநேரம் உட்கார்ந்திருந்த போலீஸ்காரன் ஒரு பெருமூச்சுடன் எழுந்தான். கழற்றி வைத்திருந்த தொப்பியை தலையில் வைத்துக்கொண்டு நிமிரும்போது பார்வை அகஸ்மாத்தாக அந்த வீட்டுக்குள் திரும்பிய போது ஒரு பெண், இளம் பெண் குழந்தைக்கு பால் கொடுத்தவாறே உட்கார்ந்திருந்தாள். அது ஓர் அற்புதமான காட்சிதான். அம்மா, குடிக்க கொஞ்சம் தண்ணி தர்றியா என்று கேட்டவாறு மீண்டும் திண்ணை மேல் உட்கார்ந்தான் போலீஸ்காரன். குழந்தையை மார்போடு அணைத்தவாறே எழுந்து உள்ளே சென்று கையில் ஒரு செம்பில் தண்ணீரோடு வெளியே வந்தாள் அந்த இளம் பெண். குழந்தை மார்பில் முகம் புதைத்து பால் அருந்தும் சத்தம் மொச் மொச் என்று ஒலித்தது. போலீஸ்காரன் தண்ணீர் செம்பை வாங்கி கொண்டதும் தாய்மை சுகத்தோடு குழந்தையின் தலைமுடியை மிருதுவாக தடவினாள் அவள். திடீரென போலீஸ்காரனின் கண்கள் மிரண்டன. ஒருவேளை இவள் அந்த தாயாக இருக்க முடியுமோ? சி, இருக்காது, சின்ன வயசா இருக்காளே. ஏம்மா, இதுதான் தலைச்சன் குழந்தையா என்று ஆரம்பித்தான். இல்லை, பெரிய பையன் இருக்கான், அவனுக்கு அப்புறம் 2 பிறந்து செத்து போச்சு, இது 4ஆம் பேரு. இப்போ பெரிய பையன் எங்க? பள்ளிக்கூடம் போயிருக்கான். பள்ளிக்கூடமா? என்ன சட்டை போட்டிருந்தான்? பள்ளிக்கூடத்திலே காக்கி நிஜாரும் வெள்ளை சட்டையும் போடணும்னு சொல்லியிருக்காங்கன்னு உசிரை வாங்கி நேத்திக்கு தச்சு கொடுத்தப்புறம்தான் 2 நாளாக பள்ளிக்கூடத்துக்கு போகிறான். எதுக்கு இதெல்லாம் கேட்குறீங்க?
போலீஸ்காரன் ஒரு நிமிஷம் மௌனமாய் நின்றுவிட்டு, பையனுக்கு பள்ளிக்கூடம் ஓவர் பிரிட்ஜ் பக்கமா இருக்குதா என்று சாதாரணமான குரலில் கேட்டான். இல்லை, இந்த பக்கம் இருக்கு. ஆனால் அது ஊரெல்லாம் சுத்தும், வாலுத்தனம் அதிகமாக போச்சு, சொன்ன பேச்ச கேட்கறதில்ல. காத்தால ஐஸ்கிரீம் வாங்க அரையனா குடுன்னு உசுரை வாங்கினான். நான் தரமாட்டேன்னுட்டேன். அப்புறம் எனக்கு தெரியாமல் பொட்டியை திறந்து அரையனா எடுத்துக்கிட்டு போகும்போது நான் பார்த்துட்டு ஓடியாந்தேன். அவன் ஓட்டத்தை நான் பிடிக்க முடியுதா? விரட்டிக்கிட்டே வந்தேன், ஓடிட்டான். என்ன கொட்டம் என்ன கொட்டம், எனக்கு வச்சு சமாளிக்க முடியலை. வந்த ஆத்திரத்தில் அப்படியே ஒழிஞ்சு போ, திரும்பி வராதேன்னு திட்டுனேன். போலீஸ்காரன் இடைமறித்து, ஐயோ அப்படி நீ சொல்லி இருக்க கூடாதுமா, கூடாது என்று தலையை குனிந்து கண்ணீரை மறைத்து கொண்டான். பிறகு சற்றே மௌனத்துக்கு பின் ஒரு செருமலுடன், எனக்கென்ன, என் கடமையை செய்கிறேன். தலையை நிமிர்த்தி கலங்குகின்ற கண்களை இறுக மூடிக்கொண்டு இமை விளிம்பில் கண்ணீர் கசிய சிலை போல் ஒரு வினாடி நின்றான். அவன் இதயமே இறுகி துருவேறிய உணர்ச்சி கரகரப்புடன் உதட்டிலிருந்து வார்த்தைகள் வெளிவந்தன. ஓவர் பிரிட்ஜு கிட்டே லாரியிலே அடிபட்டு ஒரு பையன் செத்து கிடக்கான். போ, போய் உன் புள்ளதானான்னு. ஐயோ ராசா என்ற அலறலில் அந்த வீடே அந்த காலனியே அதிர்ந்தது. அந்த அதிர்ச்சியில் போலீஸ்காரன் செயலற்று திண்ணையின் மீது சோர்ந்து விழுந்தான். பாலருந்தும் குழந்தையை மார்புற இறுக தழுவிக்கொண்டு வெறி கொண்டவள் போல் அந்த தாயார் வீதியில் ஓடிக்கொண்டிருக்கிறாள். இன்னும் ஒரு தெருவு தாண்டி போகணுமே என்ற பதைப்பதைப்புடன் கை குழந்தையை இடுப்பில் இடுக்கிக் கொண்டு மேல் துகில் விலகி ஒற்றை முலை வெளித்தெரிய தன் உணர்விழந்து தாய்மை உணர்வின் வெறி கொண்டு பாய்ந்து பாய்ந்து ஓடி வருகிறாள் அவள். விபத்து நடந்த இடத்தை வேடிக்கை பார்த்துவிட்டு எதிரில் வரும் கூட்டம் தாய்மையின் சொரூபமாக இவள் வருவதைக் கண்டு திரும்பி இவளை பின்தொடர்ந்து செல்கிறது. கும்பலுக்கு எல்லாமே ஒரு வேடிக்கைதான். என்ன ஆச்சு? செய்தித்தாள் விவகாரம் போல் ஒருவர் கேட்ட கேள்விக்கு மேம்போக்காய் ஒருவர் பதில் சொல்கிறார். ஒரு பையன் லாரியில மாட்டிக்கிட்டான். அப்புறம் அப்புறம் என்ன, க்ளோஸ் என்று ஒரு ஹிஸ்டீரியா சிரிப்புடன் கைவிரிக்கிறான் ஒருவன். லாரி காரணங்களுக்கு கண்ணு மண்ணு தெரியுதா? அவனுங்களை வச்சு மேலே ஏத்தணும் லாரியை என்கிறார் ஒரு மனுநீதி சோழன் பரம்பரை. அவர்களுக்கு ஆத்திரப்படுவதே ஒரு சுவாரஸ்யம். வீதியின் மறுகோடியில் அந்த போலீஸ்காரன் ஓடி வருகிறான். திருடனை துரத்தி பிடிக்கும் திறன் உள்ளவன்தான் பாசத்தின் வேகத்தை தொடர முடியாமல் பின்தங்கிவிட்டான். இடுப்பு பிள்ளையுடன் ஓடோடி வந்து கடைசி தெருவையும் தாண்டி விபத்து நடந்த தெருவுக்குள் நுழைந்தபோது கூட்டத்தின் நடுவே இருந்து ஒருத்தி தரையில் விழுந்து புரண்ட கோலத்துடன் இரு கைகளையும் வானத்தை நோக்கி உயர்த்தி, அட கடவுளே, உனக்கு கண்ணில்லையா என்று கதறி அழுவதை கண்டதும் இந்த தாய் நின்றாள். கண்களில் தாரை தாரையாய் கண்ணீர் வழிய, இவள் சிரித்தாள். அது நம்ம ராசா இல்லடே, நம்ம ராசா இல்லை என்று கைக்குழந்தையை முகத்தோடு அணைத்து கொண்டு சிரித்தாள். ஹிருதயம் மட்டும் இன்னும் தேம்பி தேம்பி விம்மிக் கொண்டிருந்தது. இப்பொழுதுதான் தாய்மை உணர்வின் வெறி அடங்கி தன் உணர்வு கொண்டாள். மார்பு துணியை இழுத்து விட்டு கொண்டாள். அருகில் வந்து நின்ற போலீஸ்காரனிடம், ஐயா அது என் பையன் இல்லை, வேற யாரோ ஐயா, அது என் பையன் இல்லை என்று கண்களை மூடி தெய்வத்தை நினைத்து கரம் கூப்பினாள். சி, இவ்வளவுதானா? தாய்ப்பாசம்ங்கிறது இவ்வளவு அல்பமா? ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே முடங்கி போறது தானா என்று முகம் சுளித்த போலீஸ்காரன் விபத்து நடந்த இடத்தை நோக்கி நடந்தான். கும்பலின் நடுவே வீழ்ந்து கதறிக்கொண்டிருப்பவளை பார்த்ததும் போலீஸ்காரன் திடுக்கிட்டான். அங்கே அவன் மனைவி மார்க்கெட்டுக்கு போய்விட்டு வரும் வழியில் இந்த கோரத்தை பார்த்து விட்டாளோ? அதோ காய்கறி பை கீழே விழுந்து சிதறி கிடக்கிறதே. அடி பாவி, உனக்கேண்டி தலையெழுத்து என்று முனகினாலும் போலீஸ்காரனால் பொங்கி வரும் அழுகையை அடக்க முடியாமல் குழந்தை மாதிரி விம்மி விம்மி அழுதான். தங்கம், இதெல்லாம் என்னாடி என்று அவளை தூக்கப் போனான். புருஷனை பார்த்ததும் அவள் குமுறி குமுறி அழுதாள். ஐயோ பாத்தீங்களா இந்த அநியாயத்தை? இதை கேட்க ஒரு போலீஸ் இல்லையா, ஒரு சட்டம் இல்லையா? 20 வருஷமா நாம் எவ்வளவு தவமா தவமிருந்து வரமா வரங்கேட்டும் கொடுக்காத அந்த கண்ணை விஞ்ச தெய்வம் இப்படி அநியாயமா ஒரு வைர புதையல வாரி இறைச்சிருக்கே என்று கதறினாள். தங்கம், அவங்க அவங்க விதிக்கு நாம் அழுதா போருமா? எந்திரி, பைத்தியம் மாதிரி புலம்புறியே, வீட்டுக்கு போகலாம் வா என்று மனைவியின் கையை பிடித்து தூக்கினான் போலீஸ்காரன். அவள் அவனை திமிறிக் கொண்டு விலகி நின்றாள். அழுத கண்கள் அவன் முகத்தை வெறிக்க, இது என் குழந்தை, ஆமா இது என் குழந்தைதான் என்று பிதற்றினாள். போலீஸ்காரனின் கண்கள் இறந்தது தன் குழந்தை அல்ல என்று தன்னைத்தானே ஏமாற்றிக்கொண்டு அதோ வேடிக்கை பார்க்கும் உணர்ச்சியில் வருகிறாளே அந்த பரிதாபகரமான தாயை வெறித்தன. ஐயோ பாவம் அவள். அடுத்து அங்கே நிகழப்போகும் ஒரு கொடிய சோகத்தை காண விரும்பாமல், தன் மனைவிக்கும் அதை காட்ட விரும்பாமல் அவளை வீட்டுக்கு அழைத்து போக அவன் கரத்தை பற்றி தூக்கினான். அவள் அவனோடு புலம்பி புலம்பி அழுதவாறு தளர்ந்து நடந்தாள். கும்பல் இரண்டாக பிரிந்து இந்த போலீஸ்கார தம்பதிகளின் சோக நாடகத்தை வேடிக்கை பார்த்தவாறு அவர்களின் பின்னே நகர்ந்தது. பாவி, ஒரு குழந்தைய பெத்து கொஞ்சறதுக்குத்தான் பாக்கியம் செய்யாத மலடி ஆயிட்டேன். செத்து போன ஒரு குழந்தைக்கு அழக்கூட எனக்கு சொந்தமில்லையா என்று திமிரிய அவளை வலுக்கட்டாயமாய் இழுத்துச் சென்றான் போலீஸ்காரன். அந்த தெருக்கோடியில் உள்ள தன் வீட்டருகே மனைவியை அழைத்து வரும்போது தூரத்தில் விபத்து நடந்த இடத்திலிருந்து அந்த டைம் பாம் வெடித்தது. போலீஸ்காரன் காதுகளை மூடிக்கொண்டான். ஐயோ என் ராசா என்று காலனியில் ஒலித்த அதே குரல் வீதியே அதிர வெடித்து எழுந்தபோது தன் பிடியிலிருந்து திமிரியோட முயன்ற மனைவியை இரு கைகளிலும் ஏந்தி தூக்கி கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தான் போலீஸ்காரன். போலீஸ்காரனது ஏந்திய கரங்களில் மனைவியின் உடல் பாரம் மட்டுமா கனத்தது? அவள் தன் இதயத்தில் தாங்கும் உலகத்தின் சுமை, தாய்மையின் சோகம், அதை அவனால் தாங்க முடியவில்லை.
உள்ளே போனதும் இருவரும் ஒருவரை ஒருவர் தழுவிக்கொண்டு ஓவென்று கதறி அழுதனர். திடீரென திரும்பி பார்த்த போலீஸ்காரன் வாசலிலும் ஜன்னல் புறத்திலிருந்தும் கும்பல் கூடி நிற்பதை பார்த்து எழுந்து போய் கதவை படீர் படீர் என்று அறைந்து சாத்தினான். போலீஸ்காரன் வீட்டு முன்னே கூடியிருந்த கும்பல் மீண்டும் விபத்து நடந்த இடத்துக்கே ஓடியது. ஆமாம், கும்பலுக்கு எல்லாமே ஒரு வேடிக்கைதான். இந்த கதை 1962ஆம் ஆண்டு திரு jayakanthan அவர்கள் எழுதியது. இத்தகைய மனித மனதின் விசித்திரங்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் கோதை ஜோதிலட்சுமி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.